தெறிக்கவிடும் காரம் நிறம் சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.
அப்போது எமர்ஜென்சி 1975 ஜூன் மாதம் 26ஆம் தேதி கொண்டு வரப்படுது. திராவிட முன்னேற்ற கழகம் இதை தனக்கு சாதகமாக பயன்படுத்துறதுக்கான வேலைகளை வந்து செஞ்சாங்க. இப்போ ஒரு நாள் கலைஞர் வந்து காமராஜரை சந்திக்க வந்தார். சந்திக்க வந்துட்டு, நீங்கள் ஒரு வார்த்தை சொல்லுங்கள், நாங்கள் வந்து ஒரு போராட்டத்தை இங்கே அறிவிக்கிறோம் பெரிய அளவில் அப்படின்னுட்டு. அப்போ kamarajar சொன்னது, ஆமாம், நீங்கள் போராட்டங்கிற பேரில் ரயிலை பஸ்ஸை கொளுத்துவீங்க. அதில் ஒரு பெரிய சொல்லப்படுற பெரிய பொய் என்ன அப்படின்னா, காமராஜரை வந்து கலைஞர் கைது பண்ணலை அப்படின்னு. இந்திரா காந்தி நினச்சிருந்தா எங்கே இருந்தாலும் யாரை வேணால் தூக்கிட்டு போயிட முடியும். இப்போது காவல்துறையோ இராணுவமோ ஏதோ வச்சு. அதனால் வந்து கலைஞரால் kamarajar காப்பாற்றப்படவில்லை. காமராஜருக்கு மேலே ஒரு மரியாதை இருந்தது. கிருபாலினி எல்லாரையும் அரெஸ்ட் பண்ணாங்களோ, kamarajar அந்த அம்மா அரெஸ்ட் பண்ணலை. கலைஞர் கையை பிடிக்க வேண்டிய இடத்துல என்றைக்குமே வந்து kamarajar இருக்கலை. இன்ஃபேக்ட் அந்த அம்மா எமர்ஜென்சி பண்ணுறதுக்கு முன்னாடியே kamarajar வந்து உள்துறை அமைச்சருக்கு ஆக்கிறதுக்காக அவங்க வந்து முயற்சி பண்ணாங்க. காமராஜரே மறுத்தார். kamarajar வந்து ஏசியில் தூங்கினாரு அப்படிங்கிறது அது ஒரு சாதாரணமான விஷயம். அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 9 ஆண்டு தமிழ்நாட்டுக்கு வந்து முதலமைச்சராக இருந்தார். அந்நேரம் பார்த்தீங்கன்னா இந்தியன் எக்ஸ்பிரஸ் தலைவர் வந்து அவருக்கு ஏசி போட்டு கொடுத்தாரு. இன்னொன்று, அவர் கடைசி காலத்தில் சுகர் வந்தப்போ ரொம்ப ரொம்ப சங்கடப்பட்டார். அவருக்கு ஏசிங்கிறது ஒரு லக்ஸுரி கிடையாது. இன்னொரு தகவல், அவர் தங்கக்கூடிய எல்லா டிராவலர்ஸ் பங்களோலையும் வந்து மின்சாரம் துண்டிக்கப்பட்டது. இன்னைக்கு சொல்லப்போனால் எல்லா கட்சியினருக்கும் வந்து kamarajar தேவைப்படுகிறார். இவங்களுக்கும் காமராஜருக்கும் எந்த விதத்திலும் சம்பந்தம் கிடையாது. சொல்லப்போனால் அன்னைக்கு தமிழ்நாடு காங்கிரஸுக்கும் அவருக்குமே எந்த சம்பந்தமும் கிடையாது. இந்த காங்கிரஸ் வந்து kamarajar இறந்ததுக்கு அப்புறம் அவர் காங்கிரஸை கொண்டு வந்து இணைத்தார்கள். வீண் செலவு பண்ணாதவர். காலையில ஒரு ட்ரெஸ்ஸை போட்டுட்டு அவர் போவார், வெளியில போவார். குளிச்சுட்டு வந்துட்டு மத்தியானமா சாயந்தரம் வேற ஒரு ட்ரெஸ் போடுவார். பொதுக்கூட்டம் போனால் எல்லாமே கதர் சட்டைகள், ஆடைகள். ரோட்ல போய்கிட்டே இருப்பாரு. ஒரு இடத்துல பம்பு செட் இருந்தா இறங்கி குளிப்பார் அதுல. அவர் அப்படிப்பட்ட மனிதர். ஏசிங்கிறது அவருக்கு வந்து ஒரு லக்ஸுரியே கிடையாது.
பெருந்தலைவர் kamarajar பற்றி திமுகவை சேர்ந்த trichy siva பேசியது சர்ச்சைக்குள்ளாயிருக்கிறது. உண்மையில் என்ன நடந்தது? இது தொடர்பாக நம் சந்தேகங்களுக்கு விளக்கம் அளிக்க இருக்கிறார் kamarajar திரைப்பட இயக்குனர் Balakrishnan அவர்கள். அவருடன் வணக்கம் சார்.
வணக்கம்ங்க.
trichy siva வந்து பேசும்போது ரெண்டு விஷயங்கள் சொல்கிறார். வந்து ஒன்று வந்து kamarajar வந்து ஏசி இல்லாமல் தூங்க மாட்டார். அதனால வந்து kamarajar திமுக ஆட்சிக்கு எதிராக போராடிக்கிட்டு இருந்தால் கூட கலைஞர் kamarajar போய் தங்குற இடங்கள்லாம், குறிப்பாக அரசாங்க பயணியர் விடுதிகள்லாம் வந்து ஏசி வசதி செய்து கொடுத்தார் அப்படின்னு ஒன்று சொல்கிறார். இன்னொன்று வந்து kamarajar வந்து கடைசி காலகட்டங்களில் கருணாநிதியுடைய கையை பிடிச்சிக்கிட்டு வந்து நீங்கள் தான் ஜனநாயகத்தை காப்பாற்றணும்னு சொன்னார் அப்படின்னு ஒரு தகவல் சொல்கிறார். இது வந்து ஒரு சர்ச்சைக்குள்ளாக இருக்குது. காமராஜரோட பேரை வந்து ஒரு டேமேஜ் பண்ணுற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி காங்கிரஸ்காரங்கெல்லாம் கூட எதிர்த்திருக்காங்க. வந்து
காமராஜருக்கு உதவியாளராக இருந்த வைரவன் கூட எனக்கு பழக்கம்.
அவர் இறப்பு காலம் வரைக்கும் நாங்கள் கிட்டத்தட்ட வாரத்தில் 3 நாள் சந்திப்போம். அப்போது எமர்ஜென்சி 1975 ஜூன் மாதம் 26ஆம் தேதி கொண்டு வரப்படுது. திராவிட முன்னேற்ற கழகம் இதை தனக்கு சாதகமாக பயன்படுத்துறதுக்கான வேலைகளை வந்து செஞ்சாங்க. இப்போ ஒரு நாள் கலைஞர் வந்து காமராஜரை சந்திக்க வந்தார். சந்திக்க வந்துட்டு, நீங்கள் ஒரு வார்த்தை சொல்லுங்கள், நாங்கள் வந்து ஒரு போராட்டத்தை இங்கே அறிவிக்கிறோம் பெரிய அளவில் அப்படின்னுட்டு. அப்போ kamarajar சொன்னது, ஆமாம் நீங்கள் போராட்டங்கிற பேரில் ரயிலை பஸ்ஸை கொளுத்துவீங்க, என்ன சொல்லுவாங்கன்னா இந்திரா காந்தியை கொண்டு வந்தது kamarajar தான், இப்போ அவர் தூண்டுதலில் எல்லாம் நடக்குதுன்னு நடக்கும், அதனால் நீங்கள் எதுவும் பண்ண வேண்டாம், நான் உயிரோடு இருக்கிற வரைக்கும் உங்கள் ஆட்சியை அவ டிஸ்மிஸ் பண்ண மாட்டா. அதே மாதிரி தான் நடந்துச்சு. இவர் உயிரோடு இருக்கிற வரைக்கும் அவர் ஆட்சியை டிஸ்மிஸ் பண்ணலை. கலைஞர் வந்து அவரை சந்தித்தது வந்து பொதுவாக யாருக்கும் வெளியில் யாருக்கும் எமர்ஜென்சியில் வந்து பார்த்தது தெரியாது. ஏன்னா எல்லாமே வந்து சென்சார் பண்ணப்பட்டது. அந்நேரத்தில் வைரவன் சார் கூட இருந்தார். வைரவன் சார் வந்து வெளியில் போகிற வீட்டுக்குள்ளே kamarajar காஃபி கொடுத்துக்கிட்டு அவருக்கான உணவு பழக்கத்தை பார்த்துக்கிட்டு அவரோட மெடிக்கல் ரிப்போர்ட்டை பார்த்துக்கிட்டு யூரின் டெஸ்ட் எடுத்து இருந்தவர். அவர் சொன்னது இப்படியே சொன்னார் வந்து, ஆமாம் நீங்கள் வந்து போராட்டங்கிற பேரில் பஸ்ஸை ட்ரெயினை கொளுத்துவீங்க, ஆமாம் அப்படிங்கிற அளவுக்கு அவர் அதோட தெளிவில் இருந்தார் அவர். இன்னொன்று வந்து அதில் ஒரு பெரிய சொல்லப்படுற பெரிய பொய் என்ன அப்படின்னா, காமராஜரை வந்து கலைஞர் கைது பண்ணலை அப்படின்ட்டு. இந்திரா காந்தி நினச்சிருந்தா எங்கே இருந்தாலும் யாரை வேணால் தூக்கிட்டு போயிட முடியும், இப்போது காவல்துறையோ இராணுவமோ ஏதோ வச்சு. அதனால் வந்து கலைஞரால் kamarajar காப்பாற்றப்படவில்லை. காமராஜருக்கு மேலே ஒரு மரியாதை இருந்தது. கிருபாலினி எல்லாரையும் அரெஸ்ட் பண்ணாங்களோ, kamarajar அந்த அம்மா அரெஸ்ட் பண்ணலை. என்ன ரீசன் அப்படின்னா, கிருபாலினி காந்திக்கே வேண்டியவர், ஆனாலும் kamarajar தான் வந்து அந்த அம்மாவை கொண்டு வந்தவர். அந்த இதாக இருந்திருக்கலாம். kamarajar கடைசி வரைக்கும் வந்து அந்த அம்மா கைது பண்ணலை. இப்போ நடந்தது வந்து என்ன அப்படின்னா, கலைஞர் கையை பிடிக்க வேண்டிய இடத்துல என்றைக்குமே வந்து kamarajar இருக்கலை. இன்ஃபேக்ட் அந்த அம்மா எமர்ஜென்சி பண்ணுறதுக்கு முன்னாடியே kamarajar வந்து உள்துறை அமைச்சருக்கு ஆக்கிறதுக்காக அவங்க வந்து முயற்சி பண்ணாங்க. காமராஜரே மறுத்தார். இதை சொன்னது வந்து பழ நெடுமாறன் எனக்கு. அவர் என்ன சொன்னார்னா, எனக்கு நேருவே வந்து அவரு கூட நான் அரசியல் பண்ணியிருக்கேன், இந்த அம்மா என்னை கன்வின்ஸ் பண்ண பார்க்குறாங்களா? ஏன்னா அதிகார துஷ்பிரயோகம், அந்த அலகாபாத் கோர்ட் இதை வந்து இது பண்ண, இதெல்லாமே வந்து அவருக்கு பெரிய அதிருப்தியை உண்டு பண்ணுச்சு. அப்புறம் எல்லாரும் வந்து காங்கிரஸை இணைக்கணும் அப்படின்னு வரும்போதுமே அவர் வந்து ஒத்துக்கல. ஏன்னா இவர் வந்து இந்திய விடுதலைக்காக போராடினவர். அந்த அம்மா எமர்ஜென்சி கொண்டு வந்து எல்லாரோட உரிமையும் பறிச்சாங்க. அவ்வளோ வேறுபாடு இருந்தது. இன்னொன்று, kamarajar வந்து ஏசியில் தூங்கினாரு அப்படிங்கிறது அது ஒரு சாதாரணமான விஷயம். அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 9 ஆண்டு தமிழ்நாட்டுக்கு வந்து முதலமைச்சராக இருந்தார். அந்நேரம் பார்த்தீங்கன்னா இந்தியன் எக்ஸ்பிரஸ் தலைவர் வந்து அவருக்கு ஏசி போட்டு கொடுத்தாரு. இன்னொன்று, அவர் கடைசி காலத்தில் சுகர் வந்தப்போ ரொம்ப ரொம்ப சங்கடப்பட்டார்.
அவருக்கு ஏசிங்கிறது ஒரு லக்ஸுரி கிடையாது. இன்னொரு தகவல், அவர் தங்கக்கூடிய எல்லா டிராவலர்ஸ் பங்களோலையும் வந்து மின்சாரம் துண்டிக்கப்பட்டது. அதுக்கு திருச்சியில் இருந்த ஒரு அமைச்சர் தான் அந்த வேலையை எடுத்து செஞ்சார். அவர் எங்கெல்லாம் போறாரோ அங்கெல்லாம் மின்சாரத்தை துண்டியுங்கள், அவர் அந்த வேலையை செஞ்சார். ஏன்னா இவரை துன்புறுத்தணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக. இவர் வீட்டில் ஒரு நாள் பார்த்தீங்கன்னா இவர் வெளியில இருந்துட்டு வராரு. இவர் வீட்டிலே மின்சாரம் கிடையாது. திருமலை பிள்ளை ரோட்டில் ஒரு மாலை வச்சு நிற்கிறார் அவர் போடுறதுக்காக. இவர் கோவப்பட்டு அவனை விரட்டிட்டு போடா நீ அப்படின்னு சொல்லிட்டு இவர் நேராக வந்து மாம்பலம் மின்சாரத்துறை அலுவலகத்துக்கு போகிறாரு. போயிட்டு வந்து, எப்பா நீங்கள் தினசரி கரண்ட்டை கட் பண்ணுறீங்க, இப்படியே பண்ணுங்க, நான் பேசாமல் ஊருக்கு கிளம்பி போயிடுறேன். இவ்வளவு துன்புறுத்தல் நடந்துச்சு இவருக்கு. நான் வைரவன் சார் எனக்கு சொன்ன விஷயங்களை நான் சொல்கிறேன். அப்புறம் அவர் திரும்பி வந்தார் வீட்டுக்கு. அதுக்குள்ளே கனெக்ஷன் கொடுக்கப்பட்டது. அவர் அந்த எப்பா அந்த மாலையை கொண்டு வந்து எங்கப்பா அவனை கூப்பிட்டு வந்து மாலையை போட்டுக்கிட்டார். இவ்வளவு இது நடந்தது. இவருக்கு நன்மை செய்யணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க இப்போ வந்து சொல்லப்போனால் காமராஜரை பற்றி எல்லாரும் வந்து படிக்கிறாங்க. இளைஞர்கள் மத்தியில் வந்து ஒரு பெரிய அவேர்னஸ் உருவாயிருக்கு. அவரை பற்றி எல்லா விஷயங்களும் இன்னைக்கு வந்து நெட்டில் இருக்குது. அப்போ எல்லாம் பார்க்குறாங்க. இப்போ என்கிட்ட கேட்குறாங்க, என்னங்க இவ்வளோ காலம் வந்து அவரை பற்றி எப்படி இருக்குது இந்த விஷயங்கள் அப்படின்ட்டு. கே ராஜாராம் அவர் மந்திரி சபையில் இருந்தது. அவர் வந்து காமராஜ் இறந்த உடனே அவர் தான் முதல்ல வந்திருக்கிறாரு. இவருக்கு ஒரு கியூரியாசிட்டி, இவர் ஒரு பேச்சுலராக இருந்திருக்கிறாரு, இவர் வீட்டில் என்ன இருக்குன்னு சொல்லிட்டு வந்து அந்த ஒரு கப்பாடை திறந்து பார்க்குறாரு. வைரவன் திறக்கிறாரு. திறந்து பார்த்தா வெறும் 110 ரூபா இருந்திருக்கு. இவர் கண்ணீர் பொல பொல பொலன்னு விடுறாராம். என்னையா அந்த மனுஷன், இவருக்கு தெரியாத வட இந்திய தொழிலதிபர்கள் கிடையாது, ஆனால் இவர்கிட்ட இவ்வளோதானா? இது வந்து அவருடைய அரசியல். இன்னைக்கு சொல்ல போனால் எல்லா கட்சியினருக்கும் வந்து kamarajar தேவைப்படுகிறார். இவங்களுக்கும் காமராஜருக்கும் எந்த விதத்திலும் சம்பந்தம் கிடையாது. சொல்லப்போனால் அன்னைக்கு தமிழ்நாடு காங்கிரஸுக்கும் அவருக்குமே எந்த சம்பந்தமும் கிடையாது. இந்த காங்கிரஸ் வந்து kamarajar இறந்ததுக்கப்புறம் அவர் காங்கிரஸை கொண்டு வந்து இணைத்தார்கள். எந்த காலத்திலையும் வந்து கலைஞர் கையை பிடிக்க வேண்டிய தேவை காமராஜருக்கு கிடையவே கிடையாது. அவர் எம்ஜிஆரே கூட்டணியில் சேர்த்துக்கலையே. அவர் எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிக்கும் போது வந்து சொன்னார், இவருக்கு என்ன பிளாட்ஃபார்ம் இருக்குது, அரசியல் என்ன தெரியும், இவருக்கு சினிமா தெரியும், அரசியலுங்கிறது இன்னொரு வேலை, அது முழுக்க தெரிஞ்சிருக்கணுமா இல்லையா? அவர் சொன்ன மாதிரி தானே இருந்துச்சு. அதனால் வந்து அவர் வந்து யாருடைய ஏதாவது வேணும் அப்படின்னு அவர் பிரியப்பட்டிருந்தாருன்னா எம்ஜிஆரை கட்சியில் சேர்த்துருப்பாரு. எம்ஜிஆர் 72 வெளில வந்த உடனேயே இவருக்கு இதெல்லாம் அனுப்பப்பட்டது. எம்ஜிஆர் அவர் சேர்த்துக்கலையே. அப்படி ஒரு ஆதரவு அவருக்கு என்ன தேவைப்படல.
கடைசி காலகட்டங்களில் அவர் உடல்நிலை காரணமாக அவருக்கு ஏசி தேவைப்பட்டது, தூங்குறதுக்காக ஏசி தேவைப்பட்டது அப்படிங்கிற ஒரு தகவல் இருக்குது.
ஆமாம்,
ஆனால் ஏசி இல்லாமல் தூங்க மாட்டார் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அதை எப்படி பார்க்குறது?
ஏசி இல்லாமல் எங்க அது ஒரு லக்ஸுரி கிடையாதுங்க. அவருக்கு வீண் செலவு பண்ணாதவர். காலையில் ஒரு ட்ரெஸ்ஸை போட்டுட்டு அவர் போவார், வெளியில் போவார். குளிச்சுட்டு வந்துட்டு மத்தியானமாக சாயந்தரம் வேற ஒரு ட்ரெஸ் போடுவார். பொதுக்கூட்டம் போனால் எல்லாமே கதர் சட்டைகள், ஆடைகள்.
ரோட்டில் போய்கிட்டே இருப்பார். ஒரு இடத்துல பம்பு செட் இருந்தால் இறங்கி குளிப்பார் அதில். அவர் அப்படிப்பட்ட மனிதர். ஏசிங்கிறது அவருக்கு வந்து ஒரு லக்ஸுரியே கிடையாது.
அவருக்கு அந்த ஸ்கின்ல எதுவும் ப்ராப்ளம் இருந்ததா சார்? அது மாதிரி எதுவும் தகவல்கள் இருக்கா வந்து?
இல்லை இல்லை, அவருக்கு வந்து வைரவன் சார் என்ன சொல்லுவார்னா, காலையில் எழுந்தால் நல்லா இருப்பார், உடம்பு நல்லா இருக்கும். பேப்பரை படித்த உடனேயே அவருக்கு வந்து பிபி எல்லாமே ரைஸ் ஆக ஆரம்பிச்சிடும். என்னன்னா, ஓ இந்த நாடு என்ன எப்படி போகுது, அப்படிப்பட்ட தகவல்களாக வர ஆரம்பிச்சது அவருக்கு. கள்ளுக்கடையை திறந்த உடனே வந்து ராஜாஜி அவர் வீட்டுக்கு போனார். இவர் வந்து தலையில் அடிச்சுக்கிட்டாரு. என்ன ராஜாஜி தன்னுடைய அனுபவத்தை ஏன் வந்து கலைஞர் வீட்டில் போய் ரிக்வஸ்ட் பண்ணுறாரு? அவர் கேட்க மாட்டாரு. கலைஞர் கேட்க மாட்டாருங்கிறது காமராஜ் தெரியும், ராஜாஜி தெரியல. அன்னைக்கு மழை வேற பெஞ்சு மழையில் நனைஞ்சிக்கிட்டே போய் கேட்டாரேன், இப்போ கடையை திறக்காதப்பா அப்படின்னுட்டு. அவங்க என்னென்னமோ காரணம் காட்டி திறந்தாங்க. ஆமாம், அப்போ இவருக்கு வந்து சுகர் வந்து சொல்லப்போனால் நீங்கள் 67 அவர் தோத்தது காரணமே அவர் அங்கே இல்லாதது தான். இவர் என்ன பண்ணார், ராத்திரி தூங்கிட்டு இருக்கும்போது வந்து காரில் போய்கிட்டு இருந்தார். வண்டி வந்து ஒரு கிடங்குல விழுந்துருச்சு, இவர் கால் ஒடிஞ்சு போச்சு. இவரை வந்து அங்கேருந்து மெட்ராஸ்க்கு ஷிஃப்ட் பண்ணிட்டாங்க. இங்கே ஆஸ்பத்திரியில் படுத்திருக்கிறாரு. அப்போது பத்திரிகையாளர் கேட்குறாங்க, என்ன நீங்கள் வந்து எலெக்ஷன் அங்கே நடக்குது அப்படின்னோடனே அவர் சொன்ன வார்த்தை, நான் படுத்துக்கிட்டு இருக்கேன், ஆனால் ஜெயிப்பேன். ஆனால் இவங்க எப்படி பிரச்சாரம் பண்ணாங்கன்னா, நான் படுத்துக்கொண்டே ஜெயிப்பேன், kamarajar அகங்காரம். அது அவருக்கு என்னங்க, அவருக்கு என்ன, அவருக்கு வெற்றி தோல்வியெல்லாம் ஒன்று தாங்க. அவர் இங்கே இருந்தார், அங்கே வந்து அவருக்கு சரியான அது பிரச்சாரம் என்ன நடந்துச்சு உங்களுக்கு, அது ஒரு தனி இது நடந்தது. kamarajar தோக்க அவருக்கு என்ன வெற்றி தோல்வி ஒரு மேட்டர் கிடையாது. அவர் ஒரு பேச்சுலரு, ஒரு வாடகை வீட்டில் இருக்கிறாரு, சொத்து அவருக்கு ஒரு பெனிஃபிட்டும் கிடையாதுங்க. வெற்றியும் தோல்வியும் அவருக்கு ஒன்றே.
காங்கிரஸை சேர்ந்த எம்பி ஜோதிமணி என்ன சொல்றாங்கன்னா, திமுகவோட கட்டுக்கதைகளால தான் வந்து kamarajar வீழ்த்தப்பட்டார் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி எதுவும் நடந்ததா வந்து?
நான் கேள்விப்பட்டவரில் அந்த சீனிவாசன் அப்படிங்கிற மனிதர், அவர் வந்து கிட்டத்தட்ட அவர் ஒரு இளைஞர் படை போகிறாங்க, போயிட்டு எல்லாரும் காலையும் விழுறாங்க, வந்து ஓட்டு போடுங்க. இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா, kamarajar வந்து தன்னுடைய ஜாதி என்றைக்குமே வந்து மதித்தது கிடையாது. அவருடைய ஊரில் அவர் ஒரு இன்னொரு மனிதர், அவ்வளோதான். நான் அவர் ஊருக்கு போயிட்டு ஒரு சர்வே பண்ணேன். அவரை அந்த ஊரில் யாரும் பெருசாக வந்து அவர் என்ன, அவருக்கு அவங்களுக்கு ஒரு சாதாரண, அவங்க எல்லாருமே வியாபாரிகள். அவர் இங்கேருந்து போனாருங்க, சிஎம் ஆனார், அவ்வளோதான். அவங்க பெருமை கொள்கிற அளவுக்கு வந்து அவங்க அவரை இவரும் அவங்கள வச்சுக்கல, அவங்களும் வச்சுக்கல. அவர் ஒரு மனிதர், போனார் கொண்டாரு, ஒரு இன்னொரு சக மனிதராக தான் வந்து அவங்க நினச்சிக்கிட்டாங்க. அதனால வந்து ஜாதி ஓட்டும் அவருக்கு இதாகலை. இவங்க தீவிரமான பிரச்சாரம், அரிசி பற்றாக்குறை, மிக முக்கியமாக எம்ஜிஆர் சுடப்பட்ட சமாச்சாரம். அது வந்து இவங்களுக்கு வந்து என்னமோ காமராஜரே துப்பாக்கி எடுத்து எம்ஜிஆர் சுட்ட மாதிரி அது ஒரு பிரச்சாரம். காமராஜர் இப்போ அவங்களுக்குள்ள உள்ள சண்டையில் வந்து ஒருவன் சுட்டுக்கிட்டான், மக்கள் புரிந்து கொள்ளல் இவ்வளோ வேகமாக கிடையாது இல்லை, அது மிஸ்இன்டர்பிரேஷன். காலில் விழுந்து விழுந்து ஓட்டு கேட்டது. பக்தவச்சலம் அப்போது சிஎம்மாக இருந்தார். தோல்விங்கிறது அவருக்கு ஒரு விஷயம் கிடையாதுன்னு சொல்ல வரேன் நான். கே பிளானில் 63ல் வந்து தமிழ்நாட்டை விட்டு அவர் மத்திய இதுக்கு போகும்போது, அதாவது ஆல் இந்தியா காங்கிரஸ் தலைவராக போகும்போது எல்லாரும் கேட்டாங்க. பெரியாரே சொன்னார், அதாவது நோய் வந்துட்டா நோயாளி தான் மாத்திரை சாப்பிடணும், மருத்துவர் சாப்பிட்டு காட்ட வேண்டியதில்லை. இவர் கே பிளான் போட்டிருக்காரு, இவரே அங்கே போறாருன்னு போது அவர் என்ன சொன்னார் தெரியுமா? தமிழ்நாட்டில் வேண்டிய எல்லா வேலைகளும் செய்யப்பட்டு விட்டன. இன்னைக்கு அதான் உண்மை. அன்னைக்கு வந்து கால்வாய் வெட்டப்படுது, இவங்க பேர் போடப்படுது. ஆனால் அணை கட்டினது அவர். எல்லா அடிப்படை விஷயங்களையும் அவர் பண்ணிட்டாருன்னு சொன்னார். நட்டாச்சு, அது வளர்ந்து பயிர் கொடுக்க போகுது அப்படின்னாரு அவர். அதைப்படி தான் அவருக்கு வந்து இங்கே ஒட்டிக்கிட்டு இருக்கணுங்கிறது கிடையாது இல்லை. போனார். பெரியாருக்கு அந்த பதிலாம் சொன்னார், இல்லை அது இங்கே வேண்டிய வேலையெல்லாம் செஞ்சுட்டேன் நான், எதுவும் பாக்கி இல்லை அப்படின்னு தான் வந்து பக்தவச்சலத்தில் கொடுத்துட்டு போனார். அவருடைய மேனேஜ்மெண்ட் வந்து மக்களுக்கு வந்து இதாகலை. ஏன்னா அவர் வந்து பொதுவாக தலைவர்கள் வந்து எலெக்ஷன் நின்று மக்களோட பல்ஸ் தெரிஞ்சு வர்றவங்க தான் வந்து சிறந்த ஆட்சியாளராக இருக்க முடியும். இவருடைய ரூல் வந்து மக்களுக்கு இதாகலை. அதனால் 3 படி அரிசி தாரேன்னு சொன்னாங்க, இது பண்ணாங்க. ஆமாம்,
அதில் அந்த கட்டுக்கதைகள் பற்றி சொல்லும்போது இன்னொன்று சொல்றாங்க, இப்போ அவருக்கு சுவிஸ் பேங்கில் அக்கௌண்ட் இருந்தது, பணம் இருந்தது, அந்த மாதிரிலாம் கூட சொல்லப்பட்டது அப்படின்னு சொன்னாங்க. அந்த மாதிரிலாம் என்னென்ன சொல்லப்பட்டது அப்படின்னு
அவரே சொன்னார், அந்த எப்பா அந்த ஒரு செக் லீஃபை கையெழுத்து போட்டு கொடுங்க எடுத்துக்கப்பா அப்படின்னாரு. அவருக்கு எதுக்குங்க பணம்? நீங்கள் என்ன நினச்சி பார்க்குறீங்க? அவருக்கு எதுக்கு பணம்? அவருடைய சகாக்கள்லாம் யோசிச்சு பாருங்களேன், எல்லாருமே நேர்மையான மனிதர்கள். இந்த காலம் மாதிரி வந்து அதில் ஊழல் பண்ணு, இதில் ஊழல் பண்ணு, ஒரு முதல்ல கொண்டு போயிட்டு 10 கோடி ரூபா கொடுத்துட்டு நான் இதில் ஒரு பாலம் கட்டுறேன், இது எதுக்குப்பா 10 கோடி, நான் இதில் ஒரு பாலம் கட்டிக்கிறேன், சாங்ஷன் பண்ணுங்க. இப்படியா நடக்குது தேவையில்லாத இடத்துல பாலத்தை கட்டுறது? உதாரணத்துக்கு நான் ஒரு 4 வருஷம் முன்னாடி போயிருந்தேன், போர்பந்தர் டு துவாரகா. எதிர 1 2 கார் வருது, அதை 4 வழி சாலையாக மாத்துறானே. ஆனால் அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பாலம் இடிஞ்சு விழுது குஜராத்தில், அதை பற்றி கவலை இல்லை. இவங்களுக்கு வந்து தங்கள் பாக்கெட்டுக்கு எவ்வளோ வருது, அடுத்த எலெக்ஷன் நம்ம எவ்வளோ வந்து அடுத்த ஆட்சி வந்து, இதுதான் வந்து கணக்கு. நம்ம இதை விட்டு விலகி போயிட்டோம்ல, மக்கள் நலனை விட்டு விலகி போயிட்டோம்
திருச்சி சிவாவோட பேச்சுக்கு பின்னாடி இன்னொன்று என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த kamarajar எளிமையானவர் அப்படிங்கிற ஒரு பிம்பம் இருக்குல்ல, அதை உடைக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கம் இருக்குன்னு சொல்கிறாங்க. அப்படி நீங்கள் பார்க்குறீங்களா?
அப்படின்னா அவங்க kamarajar பயப்படுற இடத்துல இருக்காங்க. காமராஜரோட நேர்மை இது இருக்கு பார்த்தீங்களா? ஏசி அதாவது இவங்க கிட்ட என்னென்ன இருக்கு, என்னென்ன இருந்தது, இவங்க எப்படி ஆரம்பிச்சாங்க, இவங்க எப்படி, நான் வந்து இந்த கமாண்டை பூரா பார்த்தேன், கிட்டத்தட்ட 150 கமாண்டை படித்தேன். கையை பிடிச்சிக்கிட்டு கெஞ்சினாரு. நீங்கள் அவர் யாருங்க கெஞ்சுறதுக்கு? அவர் எதை கண்டு, அவரோட நேர்மை எந்த அளவான நேர்மை அப்படின்னா, பசுவதை சட்டம் வரும்போது RSSகாரங்க வந்து இவர் வீட்டை கொளுத்திட்டாங்க. இப்போ இவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, எல்லாரும் வந்து நீங்கள் ஐயா முன் ரூமில் இருக்காங்க, பின் ரூம் போங்கன்னு சொல்லிட்டு உள்ளே தள்ளிட்டாங்க. முன் ரூமில் இருந்த புக்கு சோஃபாலாம் எரிஞ்சு போச்சு. அப்புறம் வெளியில் வந்து கேட்டாங்க, ஏங்க என்னங்க உங்களை வந்து தீயை வச்சு கொளுத்த பார்த்தாங்களா RSSகாரங்க? அவர் என்ன சொன்னார் தெரியுமா? அவன் என்ன கொளுத்தணும்னு வரல, என்னோட வீட்டு மேலே காங்கிரஸ் கொடி பறந்தது, ஸோ ஏதோ காங்கிரஸ்காரன் வீடு, அதை கொளுத்த வந்தானே தவிர காமராஜரை கொளுத்தணுங்கிறது எண்ணம் கிடையாது. இந்த மாதிரி நீங்கள் அரசியல்வாதியை பார்த்துருக்கீங்களா? வெளியில் வந்து ஐயோ சட்டையில் தீ பிடிச்சிருச்சு ஆனா போனான்னு இது. அவர் அவ்வளோ நேர்மையான மனிதருங்க. அவர் காலத்தில் வந்து தமிழ்நாடு தான் அந்த பெஸ்ட் ஸ்டேட்டாக இருந்துச்சு. ஒரு பெஸ்ட் பொலிட்டீஷியன். அவருக்கு அப்படி என்ன எங்க சொந்த அம்மா அங்கே வந்து உட்காந்துருந்தா அந்த அம்மாவை தேடி அவங்க சொந்தக்காரங்க வருவாங்க, பவரை மிஸ்யூஸ் பண்ணுவாங்க. இவருக்கு என்னங்க வேணும்? ஒரு மனிதனுக்கு வந்து இந்த உலகத்துலேருந்து எதுவுமே வேண்டாம்னா நீங்கள் அந்த மனிதனை ஒரு குறையும் சொல்ல முடியாது. காந்தி வந்தார், அங்கே என்னென்னமோ படிச்சுட்டு வந்தார், பெரிய குடும்பத்திலேருந்து வந்தவர். நான் ஒரு வீட்டுக்கு போயிருக்கேன். அவர் வாசிக்க மறை பார்த்தீங்கன்னா வீட்டில் 2ஆம் மாடியில் இருக்குது. எப்போ 1869 2ஆம் மாடியில் உட்காந்து படிக்கிற இடத்துல இருந்திருக்காரு. அந்த ஆள் கந்தலாடை அணிஞ்சப்புறம் நீங்கள் அந்த ஆள்கிட்ட என்னத்தங்க பேச முடியும்? ஒன்றுங்க. அதே மாதிரி ஒரு லைஃப் மொத்தத்தையுமே வந்து நாட்டுக்காக விட்டுட்டு போயிட்டு அவர் ஏசிங்கிறது ஒரு லக்ஸுரி கிடையாதுன்னு சொல்ல வரேன்.
பொதுவாக வந்து kamarajar எமர்ஜென்சி பீரியடில் வந்து கைது பண்ணப்படாமல் இருக்கிறதுக்கு காரணம் கலைஞர் கருணாநிதி தான் அப்படின்னு ஒரு விமர்சனம் இருக்குது. நீங்கள் வந்து அதை மறுக்கிறீங்க வந்து இல்லை அது இந்திரா காந்தியே அவரை கைது பண்ண விரும்பல. இந்திரா காந்திக்கும் காமராஜருக்கும் நடுவில் முரண்பாடுகள் இருந்தாலும் இந்திரா காந்தியே வந்து காமராஜரை கைது பண்ண வேண்டாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தெல்லாம் இருந்தாங்க அப்படிங்கிற மாதிரி.
இவர் எப்படிங்க தடுக்க முடியும் அதை? இப்போ நான் வெளியில இருந்து ஒரு நீங்கள் வந்திருக்கீங்க, அந்த பையன் உங்களை தடுத்து வைக்க முடியுமா? நான் உங்களை பார்க்க ஆசைப்பட்டா? இவர் வந்து ஒரு ஸ்டேட்டோட சிஎம், அந்த அம்மா கிட்ட வந்து துணை இராணுவம் எல்லாமே இருக்கு. இவரை கைது பண்ண இவர் எப்படி தடுக்க முடியும்? இதை யாரும் யோசிக்கிறது இல்லையா? இவர் கைது பண்ணியிருந்தாலே இந்த அம்மாவால் தடுத்துருக்க முடியும். அப்படிப்பட்ட இடத்துல வந்து அவர் இருக்கிறாரு. என்னங்க kamarajar அவ்வளவு சின்னவராங்க, என்ன நினைக்கிறீங்க? இன்னைக்கே இவ்வளவு பவர்ஃபுல்லா இருக்கார் அவரு. ஒரு ஆள் பேட்டி கொடுத்ததுக்கே வந்து 250 பேர் எதிர்பதிவு போடுறான். அவர் டெத்து பாருங்க, எவ்வளவு பெரிய கூட்டம் வந்தது. ஆமா, அவர் அவ்வளவு சின்ன ஆளா என்ன? எங்க அவர் அவ்வளவு பெரிய ஆளா இன்னமும் இருக்கனால தான் அவருடைய தயவு இவங்களுக்கு தேவைப்படுது. எப்படியாவது அவருடைய ஒரு நல்ல விஷயத்தோட தங்களை சேர்த்துக்க முடியாதா? முந்தா நாள் பார்த்தீங்கன்னா வந்து இப்போ ஆரம்பித்த கட்சி வரைக்கும் வந்து மாலை போடுறாங்க. அவர் கருத்துல முரண்பட்டவங்க, ஊழல்ல உள்ள போனவங்க, வெளியில வந்தவங்க, கோடி கோடியா எல்லாரும் வந்து இது பண்றாங்க. எங்க காமராஜ் படம் ரிலீஸ் பண்ணோம். அப்போ வந்து எங்கள் ஆஃபீஸில் படம் வந்து போச்சு, பெரிய அளவில் ஒன்றும் வெற்றி இப்போ வரைக்கும் எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போது ஒரு பையன், அவன்கிட்ட கேட்டேன், சாதாரண பையன், ஏன்டா வந்து இதை யாரும் அரசியல்வாதி யாரும் பார்க்கலையடா ஏன்டா அப்படின்னு கேட்டேன். சார் அவரை பார்த்தா இவனுங்களுக்கு பயப்படுவானுங்க சார் அப்படின்னா. இந்த நேர்மை இருக்கு இல்லையா, அது பயமுறுத்தும் தானே. இப்போ அதான் நடந்துகிட்டு இருக்கு. ஏசியில் தூங்குறது வந்து தூங்குனா நேர்மை இல்லாமல் போயிருமான்னு அவர் வேஷ்டி சட்டை வச்சிருந்தாரு, கதர் சட்டை ஒரு நாள் 2 தடவை குளிச்சா அவ்வளோ நேர்மை இல்லாமல் போயிருமா? தேவையற்ற செலவை அவர் செய்ய மாட்டார். அவர் உடல்நிலை வந்து ரொம்ப இதாக, அதனால தானே வந்து எமர்ஜென்சி போட்டு சர்டன் காலகட்டத்தில் அவர் இறந்துட்டாருங்க. அவர் உடல்நிலை மோசமாக இருந்தது, ஏசி தேவைப்பட்டுச்சு. நானும் ஏசி வச்சிருக்கேன், ஒரு ஃபிலிம் மேக்கர் ஏசி வச்சிருக்கிறேனே. ஆல் இந்தியா காங்கிரஸ் கமிட்டி தலைவராக இருந்தார், தமிழ்நாட்டுக்கு இதாக இருந்தார். அவர் பில்லு அவர் தானே கட்டினார். இவங்கள மாதிரி வந்து ஆஸ்பத்திரியில் படுத்துக்கிட்டு எல்லா இதையும் வந்து அரசாங்கத்தை கட்ட சொன்னார் அவரு.
இல்லையே, அப்படி பண்ணலையே அவர். அவரு வந்து பென்ஷனில் ஏசி பில்லை கட்டிக்கிட்டு இருந்தார். அம்மாவுக்கு 50 ரூபா எக்ஸ்ட்ரா அனுப்ப முடியாத இதில் தானே அவர் அவ்வளோதானே சிக்கு. சார், எளிமைங்கிறது என்ன? தேவையில்லாத செலவை தவிர்த்தல், அவ்வளோதான். இதை மாதிரி 10 காரில் போயிட்டு இருந்தாரா? நாங்கள் படம் போடும்போது இவர் சி சுப்பிரமணியம் இருந்தார். அவர் கூப்பிட்டுருந்தோம், வந்தார், பார்த்துட்டு நான் எதுவும் பேசலப்பா, என்னால் மேலே ஏறி வர முடியாது, அங்கே உட்காந்துருந்தார் காமராஜர் அரங்கத்தில் அதோட ட்ரெய்லர். அப்போது நான் பேசணும் அப்படின்னாரு. என்ன நான் அதுக்கான அரேஞ்ச்மெண்ட்லாம் எதுவும் இருக்குல்ல, சரி மேலே வாங்க ஏன்னு கூட்டிகிட்டு போனோம். அப்போது அவர் மேலே வந்து பேசுகிறாரு. அப்போது ஜெயலலிதா ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு. அவர் சொல்கிறாரு, இதில் kamarajar ஒரு காரில் போகிறாரு, ஒரு போலீஸ் வண்டி காட்டியிருக்காங்க, பிரஸ்காரங்களுக்கெல்லாம் வினோதமாக படும், என்ன ஒரு வண்டி தான் போச்சா அப்படின்னா, ஒரு வண்டி தான் போச்சு அந்த காலத்தில். ஆமாம், அது முன்னால் பாதையில் ஏதாவது கல்லில் கிடக்குதான்னு பார்க்கறதுக்கு போனானே தவிர இப்போ மாதிரி புடைசூழ போக மாட்டாங்க. இதுதான் அவருடைய இது.
உதாரணமாக அந்த காலகட்டத்தில் ஜீவா இருந்தார், ராஜாஜி இருந்தார், பெரியார் இருந்தார், எல்லாருமே அந்த காலகட்டத்தில் ஒரு எளிமையாக தான் இருந்தாங்க. இப்போ நல்லக்கண்ணு இன்னைக்கு இருக்கார் வந்து.
பெரியார் அப்படிதான் இருந்தார், ராஜா அதாவது கக்கன் அப்படிதான் இருந்தார். ரெண்டு விஷயம் இருக்குது. அந்த எளிமையை வச்சுக்கிட்டு அதிகாரம் இருக்கணும். நம்ம வந்து அதன் மூலம் சமூக மாற்றம். எதுக்கு மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தார்? மதியம் உணவு போட்டால் பையன் வருவான் அப்படிங்கிற வந்தார். இப்போ அப்படியே நடக்குது. அப்போ நீங்கள் இவ்வளோ காலம் கழிச்சு போடுறீங்கன்னா இவ்வளோ காலம் போட்டதுக்கு அர்த்தம் இல்லாமல் போச்சே. ஏதாவது அர்த்தம் இருக்கா? அவனை படிக்க வச்சிங்க, அவன் வேலை பார்க்குறான், திரும்ப அவனுக்கு சோறு போடுறீங்கன்னா அப்போ நாடு அவ்வளோ பிச்சை எடுத்துக்கிட்டா இருக்கு. அப்படி தானே வச்சிருக்கிறீங்க. அவன் வந்து இல்லைங்க வீட்டில் இதை விட நல்ல சாப்பாடு இருக்குது, நான் எதுக்கு பள்ளிக்கூடத்துல சாப்பிடணும் அப்படின்னு வளர வச்சிருக்கணும். 67லேருந்து இது வரைக்கும் அப்போ வந்து அவனை அங்கேயே தான் வச்சுருக்கீங்க. அவனுக்கு வீட்டில் சோறு கிடையாது, பிள்ளைக்கு வீட்டில் சோறு கிடையாது, இங்கே வந்து தான் சாப்பிடணும். இது வளர்ச்சியா? ரிவர்ஸில் போயிருக்கோம் நம்ம. அப்படின்னா வீட்டில் சாப்பாடு இல்லை, அவன் வந்து அவங்க அப்பா வந்து சரக்கு அடிச்சுட்டு படுத்துருக்குறான், கொடுக்குற 1000 ரூபா வந்து நேராக டாஸ்மாக் கொண்டு போகிறான், விவசாயி திரும்ப அரசு கருவூலத்துக்கே வருது, இது பாதி வந்து ஃபேக்டரிக்கு போகுது. இப்படி தானே இருக்குதுல்ல.
இப்போ இன்னைக்கு முதலமைச்சர் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு, இதை நம்ம பெருசுப்படுத்த வேண்டாம், கட்சியினர் வந்து அமைதி காக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. எப்படி பார்க்குறீங்க?
இது முழு பொய்ங்கிறது மக்களுக்கு தெரிஞ்சிருக்குதா இல்லையா? என்னைக்காவது வந்து அதான் சொல்லிருக்கேன்னா, ஹோம் மினிஸ்ட்ரியை தர்றேன் அப்படின்னு இந்திரா சொன்னபோது kamarajar ஒத்துக்கல. அவருக்கு பதவி எங்க பதவியை தூக்கி போட்டு போனவர் தானே அவர். சிஎம்மா இருக்கிறவர் பதவி வேண்டாம்னு கே பிளான்ல தூக்கி போட்டுட்டு போறாரு அவர். அவருக்கு என்னங்க வேணும்? அவருக்கு இவங்கள மாதிரி பங்களோஸ் வேணுமா, ரியல் எஸ்டேட்டு வேணுமா, பாலம் ஒன்றுமே வேண்டாம்ல அவருக்கு.
இந்த சர்ச்சையோட ஒட்டி kamarajar வந்து ஒரு செயின் ஸ்மோக்கர் அப்படிங்கிற ஒரு வீடியோவும் வந்து பிரபலாக்கப்படுது வந்து, அதை எப்படி பார்க்குறீங்க?
அவர் செயின் ஸ்மோக்கரில் அவர் ஸ்மோக் பண்ணார். எப்போ அவருக்கு வந்து சுகர் இருக்குன்னு கண்டுபிடிக்கப்பட்டதோ டாக்டர் வந்து சொன்னாங்க, நீங்கள் இதை கிராஜுவலாக விட்டுருங்க அப்படின்னு அவர் சொன்னார்.
மெல்ல மெல்ல விடணுமா? ஆமாம், நீங்கள் குறைச்சிங்கன்னதோட அந்த சிகரெட் பாக்கெட்டுக்கு அப்படியே வச்சார். இன்றைக்கே விட்டுறேன்ப்பா, விட்டார். அதை தூக்கி எப்பா இதை அவர் ஸ்மோக் பண்ணுவார், அவரு கொடுத்து விடு அப்படின்னாரு. அவர் யாருன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். இல்லை, அவரும் அப்புறம் பிற்காலத்தில் தனியாக கட்சி ஆரம்பித்தார். kamarajar ரொம்ப வேண்டியவர் அவர், எனக்கும் வந்து படம் எடுக்கிற ரொம்ப உதவி பண்ணவர், அவர் கொடுத்து விட்டுரு அப்படின்னு சொல்லி வந்து அதை சிகரெட் பாக்கெட்டை வந்து கொடுத்து விட்டார். அவர் காங்கிரஸில் இருந்தவர்.
காங்கிரஸ்ல இருந்தவர்.
ஆமாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இவர் ஸ்மோக் பண்ணும்போது பசங்க வந்தாங்கன்னா, ஐயா பார்க்க வந்திருக்கான்னு அவனை வெயிட் பண்ண சொல்லுன்னு சொல்லிட்டு அந்த புகையெல்லாம் இது பண்ணிட்டு எல்லாம் தூர வச்சுட்டு அந்த பசங்களை பார்ப்பார். அந்த பசங்களுக்கு இந்த பழக்கம் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. அவர் சிகரெட் பிடிக்கிற ஃபோட்டோ ஒன்று என்கிட்ட இருக்குது. பொண்டாட்டி கிடையாது, புள்ள கிடையாது, இது கிடையாது, இது கிடையாது, ஸ்மோக் பண்ணிட்டு போகிறாருங்க. அது அப்படிதானே, அதை யாரோ சொன்ன ஸ்டேட்மெண்ட் தான். சரி, அந்த ஒரு சந்தோஷமும் அந்த மனுஷனுக்கு கிடைச்சிட்டு போட்டோம்.
ஏன் கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு நினைச்சார்?
அவரே சொன்ன விஷயம் பார்த்தீங்கன்னா, அவருக்கும் அரசியலுக்கும் 1919 ஜாலியன் வாலாபாக்லேருந்து அவருக்கு அதோட பழக்கம். அப்படியே அதாவது சார், நாடு அடிமைப்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு இப்போ இந்த காலம் மாதிரி சினிமா பார்க்குறதுல இல்லை இளைஞர்கள், நாட்டை மீட்க வேண்டும்னு ஒரு குரூப் இறங்கி வேலை செஞ்சாங்க. அதில் இவர் வந்து ஜெயிலுக்கு போகிறது வர்றது, இவருக்குன்னு வந்து ஒரு சம்பாத்தியம் கிடையாது. போராட்டத்தில் இருக்கவங்க எப்படி சம்பாத்தியம் இருக்க முடியும்? அப்போ காந்தியுமே வந்து அவர் தன்னுடைய 38 வயசில் அவர் வந்து பொண்டாட்டியோட சொல்லிட்டு வராரு, நம்ம என்னமோ வந்து தாம்பத்தியத்தில் இருந்தால் என்னுடைய போராட்டம் வந்து அதோட முனைப்பு குறையுது, அதனால் நம்ம வந்து தாம்பத்தியம் இல்லாமல் இருப்போமா அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் அவர் 78 வயசு வரைக்கும் வாழ்ந்திருக்கிறாரு. ஒரே ஒரு முறை வந்து அவருடைய சத்தியத்தில் ஒரு தவறு இருக்கிறதா அந்த அம்மா ரெக்கார்ட் பண்ணுறாங்க, கஸ்தூரிபா சொல்கிறாங்க. அவ்வளோ காலம் இருந்துட்டாரு, ஒரு முறை அவர் தவறினாரா அப்படி அவ்வளோதான். அப்போ இவங்கெல்லாம் ஏமாத்திரம் அதை கடைபிடிச்சாங்க. நாட்டு சுதந்திரம் முக்கியமானதாக அவங்களுக்கு இருந்தது. அதனால் அவர் வந்து அப்புறம் ஜெயிலை விட்டு அவர் வெளில வரும்போதே, சுதந்திரம் அடையும் போதே அவருக்கு வந்து 44 வயசு. அதுக்கப்புறம் அவருக்கு வந்து அது, ஆனால் அவங்க அம்மா நம்பிக்கிட்டு இருந்தாங்க, இவர் என்னையா கல்யாணம் பண்ணுவோம் அப்படின்னுட்டு. ஆமாம், அவர் நல்லா பண்ணிக்கல.
இன்னைக்கு தேர்தலில் வந்து வாக்குக்காக பணம் கொடுக்கறது இல்லைன்னா பரிசு பொருள் கொடுக்கறது அப்படிங்கிறது ஒரு விமர்சனத்துக்கு உள்ளாக்கப்படுது.
ம்
ஆனால் இது வந்து kamarajar காலத்தில் வந்து காங்கிரஸ் ஆரம்பித்து வச்சது அப்படின்னு ஒரு விமர்சனம் வைக்கப்படுது. குறிப்பாக வந்து 1962 சட்டசபை தேர்தலில் காஞ்சிபுரத்தில் அண்ணா நிற்கும் போது அவருக்கு எதிர்த்த நின்ன காங்கிரஸ் வேட்பாளர் வந்து இந்த மாதிரி வாக்குக்காக பரிசு பொருள் கொடுத்தாங்க, பணம் கொடுத்தாங்க அப்படின்னு ஒரு விமர்சனத்தை வைக்கிறாங்க.
ம் ம் ம்
அதை எப்படி பார்க்குறது?
இல்லை, அதாவது இப்போ நான் வந்து எனக்கு 80கள்லேருந்து எனக்கு வந்து எலெக்ஷன் பரிச்சயம். அப்போ லஞ்சங்கிறது என்ன அப்படின்னா, காரில் கூட்டிகிட்டு போகிறது, வாக்குச்சாவடி காரில் கூட்டிகிட்டு போகிறது. என்னுடைய காலத்திலே நான் வந்து பைசா கொடுத்து பார்த்ததில்ல. kamarajar காலத்துலேயுமே வந்து 1-2 சம்பவங்கள், எல்லாருமே kamarajar மாதிரி இருந்திருக்க மாட்டாங்கல்ல. இதை மாதிரி நம்ம இந்த ஊழலை பண்ணி இவ்வளோ பணம் சேர்த்தா ஒரு ஓட்டுக்கு 2000 ரூபா கொடுக்கலாம் அப்படிங்கிறது டெஃபினட்டாக இருந்திருக்கு.
நன்றி.
ரொம்ப நன்றி, மிக்க நன்றி. ஓகே.